Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனித நாமத்தினுடைய அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீத புஸ்தகம் 34ஆம் சங்கீதம் 9வது வசனம். கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, அவருக்கு பயந்திருங்கள், அவருக்கு பயந்தவர்களுக்கு குறைவில்லை. அல்லேலூயா. ஆண்டவருக்கு நாம் எந்த அளவுக்கு பயப்படுகிறோமோ அந்த அளவுக்கு நிறைவு உண்டாகிட்டே இருக்கும். குறைவில்லாத ஒரு மனிதர்களும் இல்லை. மாதத்தின் கடைசி நாளுக்குள்ளே வந்திருக்கிறோம். தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தக்கதாய் ஆசீர்வாதமும் ஐஸ்வர்யமும் என்றும் மாறவில்லை. பணம் ஒரு பேப்பர் தான். மியூசிக் சேர் எப்படியோ அதில் வெற்றி அடைகிறவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஞானத்தோடும் விவேகத்தோடும் வேகத்துடனும் துடிப்புடனும் அதில் ஈடுபட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த மியூசிக் சேரில் விளையாடுறவங்க பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் அதில் சோர்ந்து போக மாட்டாங்க, கவலைப்பட மாட்டாங்க, உற்சாகத்தை விட்டுடக்கூடாது. ஒவ்வொரு விஷயங்களும் அதில் இருக்கிறது. அதே மாதிரி தான் பணம் சம்பாதிக்கிறதுலையும் நிறைய விஷயங்களில் குறைவுள்ளவர்களாக இருக்கிறோம். சாப்பிட்றதுல குறைவு இருக்குது. சரீரம் பலவீனம் வந்துருச்சுன்னா சாப்பிட்றதுல குறைவு ஏற்பட்டுவிடும். நல்லா சாப்பிட்டுட்டு இருந்தவங்க திடீர்னு சாப்பிட முடியாமல் ஆயிடுச்சுன்னா ஏதோ உடலில் உபாதை வந்திருக்கு, பிரச்சனைகள் வந்திருக்கு. இதுவே பண விஷயத்தில் ஒருத்தர் குறைவு வந்துருச்சுன்னா உழைக்கிறதுல ஒரு சில காரியங்கள் இருக்கும். ஆனால் கர்த்தரை தேடுவர்களுக்கு ஒரு நன்மையும் குறையப்படாதுன்னு வேதம் சொல்லிக்கிறது. ஆனால் இந்த இடத்துல அவர் சொல்கிறாரு பாருங்க, கர்த்தருடைய பரிசுத்தவான்களே அவருக்கு பயந்திருங்கள், அவருக்கு பயந்தவர்களுக்கு குறைவில்லை. கர்த்தருக்கு பயந்தவர்களுக்கு குறைவில்லை. சில நேரங்களில் என்னை கேட்கிற ஒரு கேள்வி அநேகர் கேட்பதுண்டு, நீங்கள் ஜெபித்த உடனே வந்து விடுகிறதே, நீங்கள் தேடின உடனே வந்து விடுகிறது, நீங்கள் மன்றாட்ட உடனே வந்து விடுகிறது, நீங்கள் வந்தவுடனே இது வந்து சேர்ந்துருச்சே எப்படி அப்படின்னு. அதுக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லை. கர்த்தரோடு இருக்கிற நெருக்கம், கர்த்தருக்கு நாம் எந்த அளவுக்கு பயப்படுகிறோமோ அந்த அளவுக்கு ஆசீர்வாதமும் ஐஸ்வர்யமும் நம்மை தேடி வரும். அந்த குறைவில்லாத ஒரு வாழ்க்கையை யாருக்கு பார்த்தீங்க அப்படின்னா கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களுக்கு. இந்த மாதத்தில் நாம் கடைசி நாளுக்குள்ளே வந்திருக்கிறோம். புதிய மாதத்தில் புதிய ஆசீர்வாதங்கள் நம்முடைய வாழ்க்கையில் வளரணும், விருத்தி அடையணும் அப்படின்னா நம்ம செய்ய வேண்டியது கர்த்தருக்கு பயப்படணும். குறைவில்லாத ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் நமக்கு நிறைவாக தருவார். நம்புறீங்களா? அநேக நேரங்களில் என்னுடைய வாழ்க்கையில் குறைவை நான் நிறைய அனுபவிச்சிருக்கிறேன். குறைவில் கூட நாங்கள் PhD பட்டம் வாங்கியிருக்கிறோம். அவ்வளோ விஷயங்களில் தடுமாற்றங்கள் இருந்தது உண்டு.
50 காசு 1 ரூபா வச்சுருந்த காலங்கள் உண்டு. அந்த நாட்களில் அவ்வளோ குறைவுகள் இருக்கும். ஐயா, ஆண்டவருக்கு நான் ஸ்தோத்திரம் பண்ணுறேன். அப்பொழுதும் ஒரு இட்லி 50 காசுக்கு அங்கே அந்த இட்லி கடைக்காரங்க பார்த்துக்கிட்டே இருந்து கடைசியில் என்ன பண்ணிட்டாங்க, நான் போயிட்டு ஒரு 1 ரூபா இல்லை 2 ரூபாய்க்கு இட்லி வாங்கினா கூட அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எக்ஸ்ட்ரா வச்சு கொடுப்பாங்க. ஏன் அப்படின்னு கேட்டால் எடுத்துகிட்டு போப்பா பரவாயில்ல அப்படின்வாங்க. நிறைய நேரங்கள் நான் பார்த்துருக்கிறேன். நாங்கள் வெங்காயம் தக்காளி வாங்க போனால் கூட எக்ஸ்ட்ரா போட்டு எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லுவாங்க. நம்மள்கிட்ட காசு கம்மி தான், ஆனால் வயிறில் குறைவு வராதபடிக்கு அந்த பக்குவப்படுகிற நாட்கள் முடிந்த பின்பு கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிற காரியங்கள். எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவருக்கு பயப்படுகிறவர்களுக்கு குறைவில்லைங்க. விசுவாசிக்கிறீங்களா? ஒருவேளை இந்த வார்த்தையை கேட்ட பின்பு இன்றைக்கி உங்களை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நம்மை நாமே நிதானித்து அறிந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். மற்றவர்களை அறிந்து கொள்வது நமக்கு ரொம்ப ஈஸி. இப்போல்லாம் யூடியூப் நிறையா வந்துருச்சு. மற்றவர்களை குறித்து அப்லோட் பண்ணியிருப்பாங்க. உடனே அவங்கள பற்றி எல்லாமே தெரிஞ்சு வச்சுருப்போம். மற்றவர்களை குறித்து நமக்கு தெரிஞ்சு என்ன வரப்போகுது? நம்மை நாமே நிதானத்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படும் என்று வேதம் சொல்லுகிறது. மற்றவர்களை நியாயம் தீர்ப்பதற்கு நாம் யார்? மற்றவர்களை குறை சொல்லி குற்றம் கூறி மற்றவர் லைஃபை குறித்து பேசி வாழ்ந்து கொண்டிருப்பதற்கு நாம் யார்? அந்த காரியங்களை தூக்கி எறிந்துவிட்டு தேவன் விரும்புகிற பாத்திரமாக என் நிமித்தமாக என் குடும்பத்துக்கு குறைவு வரக்கூடாது. நான் தேவனோடு இருக்கிற எந்த அளவுக்கு நெருக்கம் இருக்கிறதோ அந்த அளவுக்கு ஆசீர்வாதமும் என்னை நெருங்கும். அந்த அளவுக்கு சந்தோஷம், சமாதானம், நிம்மதி, அமைதியும் என்னை நெருங்கும். அந்த அளவுக்கு கர்த்தருடைய கிருபையின் கரம் கூட இருந்து ஒவ்வொருத்தரையும் விசேஷமாக ஆசீர்வதிக்கும். நம்புறீங்களா? இந்த வார்த்தை உங்களுக்கு நிச்சயமாக பலனை பலனை கொடுக்க என்று நம்புகிறேன். அன்பு தகப்பனே, இந்த சங்கீதம் 34:9 சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தருக்கு பயந்தவர்களுக்கு குறைவில்லை. ஏசப்பா, இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அற்புதம் செய்யுங்கப்பா, அதிசயம் செய்யுங்கப்பா, நீங்கள் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. இதை கேட்கிறவருடைய இருதயத்தில் உமக்கு பயப்படுகிற பயம் அதிகமாகட்டும். அது ஜெபிக்கும்போது மாத்திரமல்ல, நல்லா தூங்கினாலும் கர்த்தரை எழுப்புகிற சத்தம் கேட்டு எழுந்திருந்து குறைவில்லாத ஒரு நாளாக அந்த நாள் அமைய உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை காண, அதிசயத்தை காண, ஆசீர்வாதத்தை காண, ஐஸ்வர்யத்தை காண அருள் புரியும், இரக்கம் செய்யும். சுகம், வேலன், ஆரோக்கியம் உண்டாகட்டும். அற்புதங்களும் அதிசயங்களும் உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் கிருபை உண்டாகட்டும். அப்பா, நீர் அற்புதம் செய்வதற்கே ஸ்தோத்திரம். இயேசு மூல பிதாவே, ஆமென்.